அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இன்றைய வீடியோவில் பாபர் மசூதியை பற்றி நீங்கள் இதுவரை கேள்விப்படாத சில விஷயங்களைத்தான் நாம் பேசப்போகிறோம். நண்பர்களே, பாபர் மசூதி இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசியாவிலேயே மிகவும் பிரபலமான பள்ளிவாசலாக கருதப்படுவது உங்களுக்கு தெரியுமா? இது இந்தியாவின் இஸ்லாமிய நுழைவாயில், இஸ்லாமிக் கேட் ஆஃப் இந்தியா என்றும் அழைக்கப்படுகிறது. பாபர் மசூதியை கட்டுவதற்காக 2000 தொழிலாளர்கள் பங்கேற்றனர். மேலும் உலகம் முழுவதிலிருந்தும் பொறியாளர்களும் கட்டிடக் கலைஞர்களும் இதன் கட்டுமானத்திற்காக வரவழைக்கப்பட்டனர். பாபர் மசூதியில்தான் முதன் முதலாக ஒலி எதிரொலிப்பு தொழில்நுட்பம், சவுண்ட் ரிஃப்ளெக்ஷன் டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டது. நண்பர்களே, கிபி 1528இல் பாபரின் படைத்தளபதி மீர் பாகி என்பவரால் பாபர் மசூதி கட்டப்பட்டது. அக்காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய பள்ளிவாசலாக இது இருந்தது. இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு சிறந்த உதாரணமாக பாபர் மசூதி திகழ்ந்தது. இதை கட்டுவதற்காக உலகம் முழுவதிலிருந்தும் கற்கள் கொண்டு வரப்பட்டன. அதிநவீன ஏர் கூலிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய இந்தியாவின் ஒரே பள்ளிவாசல் இதுவாகத்தான் இருந்தது. பள்ளிவாசலுக்குள் வெப்பம் தெரியாத வகையிலான ஒரு முறை இதில் பயன்படுத்தப்பட்டிருந்தது. நண்பர்களே, பாபர் மசூதியை கட்டுவதற்காக சிறப்பு செங்கற்களை தயாரிக்க அயோத்தியில் பல சூளைகள் அமைக்கப்பட்டிருந்தன என்பது வெகு சிலருக்கே தெரியும். இந்த பள்ளிவாசலுக்காக தயாரிக்கப்பட்ட அத்தகைய செங்கற்கள்தான் இப்போது இந்தியா முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன. பாபர் மசூதி ஒரு காலத்தில் அயோத்தியின் மிக உயரமான கட்டிடங்களில் ஒன்றாக இருந்தது என்பதை அறியும்போது நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஒரு காலத்தில் அதன் உச்சியை அடைய பெரிய ஏணிகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது. பாபர் மசூதியில் கட்டப்பட்ட 200 அடி உயரமான மினாராவானது பாங்கு சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஒலி எதிரொலிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய இந்தியாவின் ஒரே பள்ளிவாசல் பாபர் மசூதிதான். கும்மட்டத்தின் அடியில் நின்று ஒருவர் பேசினால் பள்ளிவாசல் முழுவதும் சத்தம் கேட்கும் வகையில் பாபர் மசூதி வடிவமைக்கப்பட்டிருந்தது. அயோத்தியின் மிகப்பெரிய ஜும்மா மசூதியாக இது இருந்தது. பிரிட்டிஷ் ஆளுநர் லார்ட் வில்லியம் பென்டிங் கூட பாபர் மசூதியை புகழாமல் இருக்க முடியவில்லை. வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்துப்படி அங்கசுத்தி ஒழு செய்வதற்காக பாக்தாத் நகரிலிருந்து மீர் பாகி ஒரு புதிய வகை வாஷ் பேசினை கொண்டு வந்திருந்தார். அதில் யாராவது வந்து நின்றால் உடனே தண்ணீர் தானாகவே வரும். பாபர் மசூதியில் பல ஆண்டுகளாக இந்த வாஷ் பேசின் பயன்படுத்தப்பட்டது. பிரபலமான முஸ்லிம் விஞ்ஞானியான இஸ்மாயில் அல் ஜசரி தான் இதை கண்டுபிடித்தார். இன்று எந்த ஒரு இன்ஜினையும் இயக்க தேவையான கிராங்க் ஷாஃப்டை முதன் முதலில் உருவாக்கிய உலகின் முதல் விஞ்ஞானி அல் ஜசரி தான். ரோபோட்டிக்ஸின் தந்தை என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். 3 கும்மட்டங்களில் கட்டப்பட்ட பாபர் மசூதியில் ஹீலிங் வெல் என்று அழைக்கப்படும் ஒரு கிணறும் இருந்தது. பாபர் மசூதி இடிக்கப்படும் வரை இந்த கிணறு தண்ணீர் கொடுத்து கொண்டே இருந்தது. 19ஆம் நூற்றாண்டு வரை அங்கசுத்தி செய்வதற்கு இது பயன்படுத்தப்பட்டது. எல்லா மதத்தவரும் பாபர் மசூதியின் முற்றத்தில் இருந்த இந்த கிணற்றை பயன்படுத்தினர். பாபர் இந்தியாவில் 4 பள்ளிவாசல்களை கட்டினார் என்றும் அதில் ஒன்றுதான் பாபர் மசூதி என்றும் வெகு சிலருக்கே தெரியும். காக்ரா நதிக்கரையில் இந்த பள்ளிவாசலை கட்ட கல்வெட்டும் 1500 பொறியாளர்களை பாபர் அழைத்தார்.
பாபர் புதிய தொழில்நுட்பங்களை நேசித்த ஒருவராக இருந்தார். அவர் அக்காலத்தின் அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தினார். வெடிமருந்து மற்றும் பீரங்கி தயாரிக்கும் முறைகளை இந்தியாவில் கொண்டு வந்தது பாபர்தான். பாபர் மசூதியில் தொழுகைக்கு தலைமை தாங்க அவர் இமாம்களை நியமித்தார். அவர்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இஸ்லாத்தை பரப்பும் பணியை தொடர்ந்தனர். பாபர் பாபர் மசூதியை கட்டினாலும் அதை பார்க்க அயோத்திக்கு செல்ல அவரால் முடியவில்லை. பாபர் மசூதியின் வேலை முடிவதற்குள் அவர் இறந்துவிட்டார். நண்பர்களே, முகலாய பேரரசின் மிக வலிமையான தலைநகராக அயோத்தியை மாற்ற பாபர் விரும்பினார் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அவத் பகுதியை முகலாய ஆட்சியின் ஒரு பகுதியாக மாற்ற அவர் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். அயோத்தியை பிரபலமாக்குவதை பாபர் மசூதிக்கு பெரிய பங்கு உண்டு. அதன் கட்டுமானமும் வடிவமைப்பும் மிகவும் அழகாக இருந்தது. இதன் டிசைனும் கட்டமைப்பும் பின்னர் தாஜ்மஹாலில் பயன்படுத்தப்பட்டது. பாபர் மசூதி ஒரு குன்றின் மீது கட்டப்பட்டது என்பது வெகு சிலருக்கே தெரியும். வெள்ளப்பெருக்கிலிருந்து பாதுகாக்க அயோத்தியின் மிகவும் பாதுகாப்பான இடமாக இந்த குன்று இருந்தது. பாபர் மசூதி ஒரு கோவில் என்ற முதல் உரிமை கோரல் 1853இல் நவாப் வாஜித் அலிஷாவின் காலத்தில் நிர்மோகி அகாராவால் எழுப்பப்பட்டது. இந்த பள்ளிவாசல் உண்மையில் ஒரு கோவிலாக இருந்தது என்று முதன் முதலில் உரிமை கோரப்பட்டது. விரைவில் இது ஒரு போராக மாறியது. ஆங்கிலேயர்கள் விசாரணை நடத்தி அது ஒரு பள்ளிவாசல் என்பதற்கான சான்றிதழை வழங்கினர். நண்பர்களே, துளசிதாசர் ராமசரிதமானசத்தை எழுதியது அயோத்தியில் இருந்து கொண்டுதான் என்பதை அறியும் போது நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் பள்ளிவாசல் கட்ட எந்த ஒரு கோவிலையும் இடித்ததாக அவர் அதில் குறிப்பிடவில்லை. வரலாற்று புத்தகங்களில் இதற்கு தெளிவான ஆதாரங்களும் இல்லை. பாபர் மசூதி முஸ்லிம்களின் வழிபாட்டு தலம் என்று நீதிபதிகள் முதல் அரசுகள் வரை பலமுறை வரலாற்று தீர்ப்புகளை வழங்கின. 1949இல் சிவில் நீதிபதி பாபர் மசூதி முஸ்லிம்களின் சொத்து என்றும் அதில் முஸ்லிம்களுக்கு உரிமை உண்டு என்றும் அது பாபர் கட்டிய பள்ளிவாசல் என்றும் கூறினார்.
நண்பர்களே, பாபர் மசூதிக்குள் சிலைகள் வைக்கப்பட்ட நாள் ஒரு வெள்ளிக்கிழமை என்பது வெகு சிலருக்கே தெரியும். இந்த பிரச்சனைக்கு பிறகு பைசாபாத் நீதிமன்றம் பள்ளிவாசலை பூட்டியது. பாபர் மசூதி தொடர்பாக இதெல்லாம் நடக்கும்போது காங்கிரஸ் அரசுதான் ஆட்சியில் இருந்தது. நேரு இந்த பிரச்சனையை உடனே தீர்க்க முதலமைச்சர் கோவிந்த் வல்லப் பந்திற்கு உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் அவர் அதை புறக்கணித்தார். 1986இல் ராஜீவ்காந்தி பள்ளிவாசலின் பூட்டை திறந்து கொடுத்தார். அதே நேரத்தில் ராமர் கோவில் இயக்கமும் தொடங்கியது. அத்வானியின் ரத யாத்திரை எல்லாவற்றையும் மாற்றியது. இந்த ரதம் சென்ற இடங்களிலெல்லாம் சூழ்நிலை மாறியது. இந்தியாவில் ஒரு புதிய அரசியல் தொடங்கியது. 1992 டிசம்பர் 6 அன்று அயோத்தியில் கர்சேவை அறிவிக்கப்பட்டது. சில மணி நேரங்களில் லட்சக்கணக்கான கர்சேவகர்கள் பாபர் கட்டிய பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கினர். இவ்வாறாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடப்பட்ட பகிரங்கமான சவாலாக இருந்தது. இந்திய வரலாற்றில் அது ஒரு கருப்பு தினமாக இருந்தது. அரசாங்கம் மற்றும் நீதிமன்றத்தின் கண்முன்னே நடந்தது என்பதே அதற்குச் சான்று. நண்பர்களே, பாபர் மசூதி இடிக்கப்படும்போது அயோத்தியில் 144வது பிரிவு அமலில் இருந்தது.
பாபர் மசூதியின் இடிப்பிற்கு பிறகு இந்திய ரூபாயின் மதிப்பு திடீரென 6% சரிந்தது. பணவீக்கம் வானத்தை தொடும் அளவுக்கு உயரத் தொடங்கியது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதால் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்தது. அதை இன்றும் குறைக்க முடியவில்லை. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு நடந்த கலவரத்தில் இந்தியாவுக்கு 9,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. நண்பர்களே, இந்திய வரலாற்றில் மிகவும் சர்ச்சைக்குரிய பள்ளிவாசலாக பாபர் மசூதி கருதப்படுகிறது. அதன் வழக்கில் 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்கங்களும் 2000த்திற்கும் அதிகமான ஆதாரங்களும் பயன்படுத்தப்பட்டன. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு 10 நாட்களுக்கு பிறகு ஒரு விசாரணைக் குழு அமைக்கப்பட்டது. அவர்கள் 3 மாதங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. ஆனால் 17 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர்கள் அறிக்கையை சமர்ப்பித்தனர். அவ்வாறு லிபரான் கமிஷன் இந்திய வரலாற்றில் மிக மோசமான விசாரணைக் குழுவாக மாறியது. பாபர் மசூதியை இடித்தவர்களுக்கு எதிராக சிபிஐ வழக்கு பதிவு செய்ய ஒரு வருடம் எடுத்தது. 49 பேருக்கு எதிராக சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாலும் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இதனால் பாபர் மசூதியை இடித்தது யார் என்று இன்றும் அறிய முடியவில்லை. நண்பர்களே, 2010 டிசம்பர் 30 அன்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பு வழங்கியது மற்றும் அதை மூன்றாக பிரித்தது. விவகாரம் உச்சநீதிமன்றம் சென்றபோது அந்த இடத்தில் கோவில் கட்ட உத்தரவிட்டது. இருப்பினும் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது சட்டவிரோதம் என்றும் அதை செய்தவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்றும் உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. நாட்டின் அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக முஸ்லீம்கள் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு மற்றொரு இடத்தில் 5 ஏக்கர் நிலம் எடுத்துக்கொள்ள சம்மதித்தனர். பல முஸ்லீம் அமைப்புகள் இதை கடுமையாக எதிர்த்த போதிலும், நண்பர்களே, பாபர் மசூதியை இடித்த பலர் முஸ்லீம்களாக மாறினார்கள் என்பதை அறியும்போது நீங்கள் ஆச்சரியப்படலாம். பாபர் மசூதி மீது முதன் முதலில் சம்மட்டியால் அடித்த பல்பீர் சிங் என்பவர் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அமீர் என்று பெயர் மாற்றினார். இந்தியா முழுவதும் அவர் 100க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை கட்டினார். பாபர் மசூதி இடிக்கப்பட்டாலும் அதன் வரலாறு இன்றும் மக்களின் இதயங்களில் வாழ்கிறது. நண்பர்களே, ஒரு முஸ்லீமாக இருப்பதில் நீங்கள் பெருமைப்படுகிறீர்கள் என்றால் கேளுங்கள். நாம் பாபர் மசூதி பாபர் மசூதி என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் நமது அக்கம் பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. அதை பற்றி சிந்திக்க நமக்கு நேரமில்லை. நாம் பாபர் மசூதிக்காக மட்டும் கேட்கிறோம். நண்பர்களே, அல்லாவுக்காக முதலில் சொந்த அக்கம் பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல்களை மக்களை கொண்டு நிரப்புங்கள். நமது பள்ளிவாசல்களில் சென்று பார்த்தால் ஒரு வரிசை சஃப், பிறகு 2, 2லிருந்து 4, 4லிருந்து 5 வரிசைகள். ஆனால் என்னவாகி இருக்க வேண்டும்? ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தொழுகை கட்டாயமானது. 2 தொழுகைகளை கூட கைவிடக்கூடாது. இருந்தும் நமது அக்கம் பக்கங்களில் உள்ள பள்ளிவாசல்கள் 5 வேளை தொழுகை நேரத்திலும் காலியாக கிடக்கின்றன. 1 அல்லது 2 வரிசைகள் மட்டுமே காணப்படுகின்றன. வெள்ளிக்கிழமைகளில் பள்ளிவாசல் முழுவதும் நிரம்பியதாகவும் வெளியே வழிகள் கூட நிரம்பி வழிவதாகவும் காண்கிறோம். வெள்ளிக்கிழமைகளில் காணப்படும் அதே எண்ணிக்கையிலான மக்கள் எல்லா நாளும் 5 வேளை தொழுகைக்கு வந்திருந்தால் ஒருவேளை பாபர் மசூதி ஒருபோதும் இடிக்கப்பட்டிருக்காது. நண்பர்களே, பாபர் மசூதியில் கடைசி தொழுகை நடந்தது 1949இல். அதன் பிறகு 1992 வரை அங்கு தொழுகை நடைபெறவில்லை.
என் முஸ்லிம் சகோதரர்களே, நாம் நமது பள்ளிவாசல்களை வெறிச்சோட செய்ததனால் அல்லாஹ் நமக்கு அளித்த தண்டனை இது. நாம் நமது பள்ளிவாசல்களுக்குள் பிரார்த்தனைகளை நடத்துவதில்லை. நமது உதடுகளில் பாபர் மசூதி, பாபர் மசூதி என்று மட்டுமே உள்ளது. நாம் பாபர் மசூதி என்று அழைத்தால் மட்டும் அல்லாஹ் திருப்தி அடைவானா? ஒருபோதும் இல்லை. நாம் அல்லாவை திருப்திப்படுத்தும் போது மட்டுமே அல்லாஹ் நம்மில் திருப்தி அடைவான். அல்லாவை திருப்திப்படுத்த 5 வேளை தொழுகையை நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நண்பர்களே, பாபர் மசூதியின் இந்த சம்பவம் வரலாறு மட்டுமல்ல, நமது கண்களை திறக்கும் ஒரு உண்மையும் கூட. இன்றைய காலகட்டத்தில் இதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிவிட்டது. ஏனென்றால் சூழ்நிலைகள் இப்போது மாறிவிட்டன. இன்று முஸ்லிம்களின் முன்னால் புதியதொரு பரீட்சை வந்துள்ளது. ஆம், இப்போது கேள்வி ஒரு பள்ளிவாசலையோ அல்லது ஒரு துண்டு நிலத்தையோ பற்றியது அல்ல. மாறாக நமது அடையாளத்தை பற்றியும் நமது அங்கீகாரத்தை பற்றியும் நமது குடியுரிமையை பற்றியும் ஆகும். நண்பர்களே, பீகார் தேர்தலுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய நடவடிக்கையை எடுத்துள்ளது மற்றும் இந்தியாவின் 12 மாநிலங்களில் SIR நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. இதன் அர்த்தம் இந்த 12 மாநிலங்களில் தற்போதைய வாக்காளர் பட்டியல்கள் எல்லாம் இப்போது முடக்கப்பட்டுள்ளன. அடுத்த மற்றும் புதிய வாக்காளர் பட்டியல் 2026 பிப்ரவரி 7 அன்று வெளியாகும். இந்த புதிய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் உங்கள் இந்திய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும்.
இதுதான் இப்போது இந்தியாவின் முஸ்லிம்களின் இதயத்தில் பயத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்துகிறது. தங்களது குடியுரிமையை எப்படி நிரூபிப்பது, எத்தகைய ஆவணங்களை வழங்க வேண்டும் என்ற சிந்தனையில்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் உள்ளனர். புதிய வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாவிட்டால் பிறகு இந்நாட்டின் குடிமகனாக கருதப்பட மாட்டோமா, இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்படுவது போன்ற சூழ்நிலை ஏற்படுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இனி இந்த வீடியோவின் அடுத்த பகுதியில் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றாக பதிலளிக்கப் போகிறோம். அதோடு இப்போது தயார் செய்து வைத்தால் உங்கள் இந்திய குடியுரிமையை நிரூபிக்க எந்த ஒரு சிரமமும் இல்லாத ஒரு சிறப்பு ஆவணத்தை பற்றியும் நாங்கள் உங்களிடம் சொல்லப் போகிறோம். அதாவது புதிய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை சேர்ப்பதற்கு ஒரு தடையும் இருக்காது. அதனால்தான் இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் மிக முக்கியமானது. குறிப்பாக நீங்கள் ஒரு முஸ்லீம் என்றால் தயவு செய்து இதை உங்கள் இதயத்திலிருந்து லைக் செய்யுங்கள் மற்றும் எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் போய் சேர்வதற்காக ஷேர் செய்யுங்கள். அதன் மூலம் யாரும் இதை அறியாமல் போகக்கூடாது. ஒவ்வொரு முஸ்லீமும் அவனது உரிமையையும் அடையாளத்தையும் பாதுகாக்க முடியட்டும். வாருங்கள் நண்பர்களே, நாம் தொடங்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு தெரிந்தவாறு இந்த நேரத்தில் இந்தியாவின் 12 மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் SIR நடத்துகிறது. வாக்காளர் பட்டியலை சுத்தமாகவும் துல்லியமாகவும் மாற்றுவதற்காகத்தான் இந்த சர்வே நடத்தப்படுவதாக தேர்தல் ஆணையம் கூறுகிறது. அதோடு இந்த உலகத்தை விட்டு போன பலரின் பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இருப்பதாகவும், ஓரிடத்தில் கிராமத்திலும் மற்றோரிடத்தில் நகரத்திலும் என 2 இடங்களில் பெயர் உள்ளவர்களும் இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கூறுகிறது. இது தவிர தவறான வழியில் இந்தியாவில் நுழைந்த ஏராளமான மக்களும் உள்ளனர். அதாவது ஊடுருவல்காரர்கள் பலரின் பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் நுழைந்துள்ளன. இப்போது இந்த பெயர்களையெல்லாம் திருத்துவதற்கும் வாக்காளர் பட்டியலை சரி செய்வதற்கும் இந்த சர்வே நடத்தப்படுகிறது. இதன் மூலம் நாட்டின் உண்மையான குடிமகனின் பெயர் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் வரும், அவர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை கிடைக்கும். இதை கண்டு புதிய வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க எத்தகைய ஆவணங்களை வழங்க வேண்டியிருக்கும் என்ற பயத்தில் முஸ்லிம்கள் உள்ளனர். வாக்காளர் பட்டியலில் பெயர் வரவில்லை என்றால் பிறகு இந்நாட்டின் குடிமகனாக கருதப்பட மாட்டோமா அல்லது இந்நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவோமா என்றெல்லாம் உள்ள பயம் இப்போது முஸ்லிம்களின் மனதில் எழுகிறது.
நண்பர்களே, இது தொடர்பாக முதலில் நாங்கள் உங்களிடம் சொல்லிக்கொள்வது, உங்கள் பெற்றோரின் பெயரோ அல்லது உங்கள் வீட்டிலுள்ள யாராவது ஒரு உறுப்பினரின் பெயரோ 2003ஆம் ஆண்டு சர்வேயில் சேர்க்கப்பட்டிருந்தால் நீங்கள் பயப்படவோ பதற்றமடையவோ வேண்டாம். உண்மையில் கடைசியாக SIR நடந்தது 2003க்கும் 2004க்கும் இடையில்தான். அதன் பிறகு இதுவரை நமது நாப்பான் இந்தியாவில் SIR நடக்கவில்லை. எனவே 2003 வாக்காளர் பட்டியலில் பெயருள்ளவர்கள் சற்றும் பதற்றமடைய தேவையில்லை. அவர்களை இந்நாட்டின் நிரந்தர குடிமக்களாக கருதப்படுவார்கள். அத்தகைய நபர்கள் எந்தவிதமான ஆவணத்தையும் காட்ட வேண்டியதில்லை. நண்பர்களே, இனி 1987 ஜூலை 1க்கும் 2004க்கும் இடையில் பிறந்தவர்களை பற்றிய கேள்வி வருகிறது. அத்தகைய நபர்கள் எத்தகைய ஆவணங்களை வழங்க வேண்டும்? இதை பற்றி நாங்கள் உங்களிடம் சொல்கிறோம். உங்கள் பெற்றோரில் ஒருவராவது இந்தியாவின் குடிமகன் என்றால் உங்கள் குடியுரிமையை நிரூபிக்க அவர்களின் எத்தகைய ஆவணங்களை நீங்கள் வழங்க வேண்டியிருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், இதற்காக நீங்கள் அவர்களின் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட்டை இங்கே இணைக்கலாம். அவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இருந்தால் நீங்கள் அதையும் இங்கே வழங்கலாம். இதோடு உங்கள் சொந்த ஆவணங்கள் எதை வழங்க வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இதற்காக நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பள்ளியில் படித்திருந்தால் உங்கள் மார்க் ஷீட்டை வழங்கலாம். உங்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இருந்தால் அதையும் இணைக்கலாம். அல்லது அந்த 11 ஆவணங்களிலிருந்து நீங்கள் ஏதேனும் ஒரு ஆவணத்தை இணைக்கலாம். அதனாலும் உங்கள் குடியுரிமை நிரூபிக்கப்படும். அதாவது உங்கள் ஆதார் கார்டை ஓரமாக வையுங்கள், பான் கார்டு மற்றும் ரேஷன் கார்டை ஓரமாக வையுங்கள், உங்கள் பழைய வாக்காளர் அட்டையை ஓரமாக வையுங்கள். உங்களின் வேறு எந்த ஆவணத்தை வேண்டுமானாலும் நீங்கள் இணைக்கலாம். இது உங்கள் குடியுரிமையை நிரூபிக்கும். அதாவது இந்த ஆவணங்களில் ஒன்றை உருவாக்கி நீங்கள் கைவசம் வைத்திருந்தால் நீங்கள் ஒருவிதமான பிரச்சனையையும் சந்திக்க வேண்டியிருக்காது. ஒரு அதிகாரியும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார். உங்கள் குடியுரிமையை எளிதாக நிரூபிக்கக்கூடிய அந்த 11 ஆவணங்கள் எவை என்று நீங்கள் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கலாம். எல்லா முஸ்லிம்களும் இதை பற்றி அறிந்திருக்க வேண்டியது மிக அவசியமாகும். அவற்றில் மூன்றோ நான்கோ ஆவணங்களை வைத்துக்கொண்டு உங்கள் இந்திய குடியுரிமையை நிரூபிக்க முடியாது. ஏனெனில் பல முஸ்லிம்கள் கருதுவது தங்கள் வசம் அந்த மூன்றோ நான்கோ ஆவணங்கள் இருப்பதால் குடியுரிமை எளிதாக நிரூபிக்கப்படும் என்று. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், குடியுரிமையை நிரூபிக்க இந்த மூன்றோ நான்கோ ஆவணங்கள் சற்றும் வேலை செய்யாது. ஏனெனில் இந்த ஆவணங்கள் உங்கள் அடையாளத்திற்கு உரியவை. அவற்றின் மூலம் உங்கள் இந்திய குடியுரிமையை நிரூபிக்க முடியாது. யா அல்லாஹ், என் வாழ்வில் உனது ரஹ்மத்தையும் உனது ஹிதாயத்தின் ஒளியையும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் எளிதாக வரும் செல்வத்தையும் பொழிவாயாக. அல்லாவே, என் வாழ்வில் எனக்கு என்னென்றதும் தாளாரமாக வழங்கப்படும் நன்மைகளை நீ எனக்கு தருவாயாக. என் குண்டுகு துடப்பி நிலத்தில் உனது நன்மைகளை பொழிவாயாக. என் வீட்டில் உனது பருக்கத்தை தூவிட என் குடும்பத்தில் உனது அருளை பொழிவாயாக. என் குற்றங்களை மன்னியும், என் குறைகளை மறையும், என்னை பாதுகாத்தும் எனக்கு நல்லொழி பழக்கத்தை கற்றுத்தந்தும் என்னை தேர்ச்சி பெறவையும் அல்லாவே. ஆமீன். அப்படியானால் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.